வெளிநாட்டுல இருக்க நீங்க உங்க குழந்தைகளுடைய பிறந்த நாளுக்கோ, உங்க கல்யாண நாளுக்கோ அல்லது வீட்டு விசேஷங்களுக்கு போன்ல ஒரு விஷ் பண்ணா போதும்னு நினைக்கிறீங்களா? இல்ல சின்னதா ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்குற மூலியமா அந்த நாளையே மறக்க முடியாத நாளா மாத்தணும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா கால் பண்ணுங்க nine three four two seven five two nine three four eight four three double eight three double seven zero seven. E M S gifts, உங்கள் அன்பை அசத்தலான முறையில் வெளிப்படுத்துங்கள்.
Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு சந்தோஷமான ரெண்டு தகவல். நம்ம வெளிநாட்டுல இருக்கக்கூடிய நம்மளுக்காக நம்ம தமிழக அரசு கொண்டு வந்ததுதான் வெளிநாடு வாழ் தமிழர்கள் நல அமைச்சகம். இது மூலமா பாத்தீங்கன்னா கார்டு அப்ளை பண்றதா இருக்கட்டும், கார்டு இஷ்யூ பண்ணாங்க, இன்சூரன்ஸ், இதுல இன்னும் அதே மாதிரி திருமண உதவி திட்டம், மருத்துவ உதவி திட்டம், விபத்து காப்பீடு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொண்டு வந்தாங்க. இது இப்பதானே தொடங்கியிருக்காங்க. இதுல ஒரு விஷயம் அவங்க பண்ணும்போது இது இல்லைங்க, இதுல எனக்கு இவ்வளவு தேவைப்படுது, எங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் தேவைப்படுது அப்படின்னு நம்ம ஒண்ணு ஒண்ணா நம்ம கோரிக்கைகள் வைக்க வைக்க பாத்தீங்கன்னா அரசாங்கம் அதை அக்செப்ட் பண்ணி நமக்கு ஒவ்வொரு விஷயங்களா செஞ்சு வந்துகிட்டு இருக்காங்க. இதுல மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கக்கூடியது வந்து அதுல அந்த வயது வரம்பு அதை நீக்கணும்னு கோரிக்கை வச்சிருந்தாங்க. அதே மாதிரி அந்த விபத்து காப்பீடுல வந்து இறந்தவங்களுக்கு மட்டும் கிடையாது, இருக்கிறவங்களுக்கும் அந்த மாதிரி அந்த ஓய்வூதியங்கள் கொடுக்கணும். ஆஹ் அதே மாதிரி விபத்து காப்பீடுல இறந்தவங்களுக்கு மட்டும் இல்லாம இயற்கை மருந்து கொடுக்கணும். இது மாதிரி பலவிதமான கோரிக்கைகள் பல அமைப்புகளை சேர்ந்தவங்களும் அந்த மாதிரி வச்சுக்கிட்டு இருந்தாலும் இதுல தற்போது வந்திருக்கக்கூடிய தமிழக அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய ஜியோ என்ன அப்படின்னா ரெண்டு விஷயம் இதுல வந்து அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. இதுல முதலாவது பாத்தீங்கன்னா, இந்த அயலக தமிழர்கள் அடையாள அட்டை பதிஞ்சிருக்கக்கூடிய அதுல உறுப்பினரா இருக்கக்கூடிய நபர்களுக்கு அவங்க இயற்கையாக மரணிக்கிறாங்க அப்படின்ற பட்சத்துல, விபத்துல இறக்குறாங்க அப்படின்னா அது வேற, இன்சூரன்ஸ் போட்டா அதுக்கு உண்டான தொகை. ஆனா இயற்கையாக மரணித்தாங்க அப்படின்னாக்க அவங்களுக்கு தமிழக அரசு சார்பா ஒரு லட்சம் ரூபாய் அவங்க குடும்பத்துக்கு நஷ்ட ஈடா கொடுக்கறதா வந்து அறிவிச்சிருக்காங்க. இது வந்து ஆரம்பம் தான், ஒரு லட்சம் ரூபாய் அப்படின்னு இப்ப தெரிவிச்சிருக்காங்க. இருந்தாலும் இது மூலமா நம்ம வந்து LifestyleTamil YouTube channel சார்பாக தமிழக அரசுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னா, தற்போதைக்கு அந்த ஒரு லட்சம் ரூபாய் அப்படின்றது நீங்க தொடங்கி வச்சிருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ஒரு லட்சம் அப்படின்றத ஐந்து லட்சமா நீங்க அறிவிக்கணும் அப்படின்றத மிக தாழ்மையான வேண்டுகோளாகவும் கோரிக்கையாகவும் வச்சுக்கிறேன். இந்த கோரிக்கை பாத்தீங்கன்னா வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலச்சங்கம் மற்றும் அறக்கட்டளை மூலமா இங்க ஒரு நிகழ்ச்சிக்கு ஏகேஎஸ், அதாவது ex MP A K S Vijayan அவர்கள் வந்திருந்தாங்க. அவங்களிடத்துல வச்சிருந்த இந்த கோரிக்கை தான் தற்போது நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதே மாதிரி முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் திரு ஜவாஹிருல்லா அவர்கள் வந்திருந்த போது அவங்களிடத்துல வைக்கப்பட்ட சில கோரிக்கைகள்ல அதுவுமே பாத்தீங்கன்னா தற்போதைக்கு தமிழக அரசால சில விஷயங்கள் வந்து பரிசீலனையில இருக்கு, சில விஷயங்கள் வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெளிநாட்டுல இருக்கக்கூடிய தமிழர்கள், வெளிநாடு வாழ் தமிழர்கள் வந்து ஊர்ல போயிட்டு ஒரு தொழில் தொடங்க போறாங்க அப்படின்னா அரசு உத்தரவாதத்தோட அந்த முதலீட்டுக்கு உண்டான உதவிகள் செய்யப்படும் அப்படின்ற மாதிரி அரசாங்கம், நம்ம தமிழக அரசு அறிவிச்சிருக்கு. உண்மையிலே இந்த ரெண்டு விஷயம் ரொம்ப ஒரு சந்தோஷமான தகவல், ரொம்ப ஒரு நல்ல தகவல்.
இனியும் இது போல நிறைய விஷயங்களை தமிழர்களுக்காக தமிழக அரசு செய்யணும் அப்படின்றதான் இந்த இடத்துல நம்ம மிகப்பெரிய ஒரு தாழ்மையான வேண்டுகோளாகவும் ஒரு பெரிய கோரிக்கையாகவும் வச்சுக்கிறோம். இந்த ஒரு சந்தோஷமான தகவல் கிடைக்கிறதுக்கு உதவியா இருந்த வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலச்சங்கம் மற்றும் அறக்கட்டளைக்கும் இந்த நேரத்துல நன்றி தெரிவிக்கிறதோட தமிழக அரசுக்கும் மிகப்பெரிய நன்றியை LIFESTYLE-தமிழ் யூடியூப் சேனல் சார்பாக தெரிவிச்சுக்கிறேன். அரசினுடைய இந்த அறிவிப்பை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.